ஓரணியில் தமிழ்நாடு திமுகவுக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான மட்டும் இல்லை, இது தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காக்க எல்லோரையும் ஓரணியில் திரட்டுவதற்கான முயற்சி. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்துல இணைஞ்சவங்களை விருப்பம் இருக்கிறவங்க திமுகவில் உறுப்பினராகவும் இணைவாங்க. தமிழ்நாட்டோட ஒவ்வொரு குடும்பத்தையும் நாம சென்றடையணும். தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கணும். கீழடி உண்மைகளை புதைக்கிறாங்க. இந்தி மொழியை நம்ம விருப்பம் இல்லாம திணிக்கிறாங்க. கல்வித்துறை நிதியை மறுக்கிறாங்க. மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க. நீட் மூலமா மாணவர்களை பலி வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரை மூலமா நம்மளோட நாடாளுமன்ற வலிமையை குறைக்க பாக்குறாங்க. பண்பாட்டு ரீதியா, பொருளாதார ரீதியா, அரசியல் ரீதியா, அந்த அதிகார ரீதியா எல்லா வகையிலும் நம்ம மேல வன்மத்தோட செயல்படுறாங்க. ஊதுனா அணைஞ்சு போக நாம என்ன தீக்குச்சியா? உலகுக்கே ஒளி கொடுக்கிற சூரியன் நம்மளை அடக்க நினைச்சா நம்மளோட மண், மொழி, மானத்தை காப்பாத்த ஒன்னா நின்னு எதிர்ப்போம். அப்படி நிற்கும் போது தமிழ்நாட்டை யாராலையும் வீழ்த்த முடியாது.
இல்ல, உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருதா? ஆ, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துருதா? சரி, ரைட். அந்த கார்டை கட்டுப்பா.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. ஆயிரம் ரூபாய் வருதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும் இல்லை.
பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா
இல்ல, உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருதா? ஆ, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துருதா? சரி, ரைட். அந்த கார்டை கட்டுப்பா.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. ஆயிரம் ரூபாய் வருதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும் இல்லை.
பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா
இல்ல, உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருதா? ஆ, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துருதா? சரி, ரைட். அந்த கார்டை கட்டுப்பா.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. ஆயிரம் ரூபாய் வருதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும் இல்லை.
பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா.